ரெண்டுத்துக்கும்
சதுரகிரி மாயவசியம் நமது யூடியூப் சேனலில் இப்போ என்ன பதிவு பார்த்துக்கிட்டு இருக்கோம் பார்த்தீங்கன்னா, அடியார்களுக்கு அன்னதானம் மற்றும் உடை தானமாக கொடுக்கப்பட்ட வீடியோ தான் நம்ம பதிவு செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
வாங்க
இது எப்படி ரெக்கார்ட் ஆகுது தெரியுது.
நம்ம ஓம் சதுரகிரி சதுரகிரி மாயவசியம் நமது யூடியூப் சேனலில் இறைக்கல்வியை பற்றி அதனுடைய சூட்சுமங்கள் அனைத்தும் நிறையா விஷயங்கள் பதிவு செய்வோம். நம்ம யூடியூப் சேனலுக்கு கொஞ்சம் அனைவரும் ஃபாலோ பண்ணுங்கள். அனைத்து விஷயங்களும் நிறையா வரும்.
நீர் வானவர் மேலானது நீர் சுந்தரமாவது நீர் துதிக்கப்படுவது நீர் மந்திரமாவது நீர் சமயத்தில் உள்ள திருப்பூர் வாழ்வார் என்ற திரு ஆலவாய் என்ற திருநீரு.
தெய்வ வழிபாட்டை பற்றி அனைத்துமே தெளிவாக வரும். அனைவருக்கும் வணக்கம். பதிவை பாருங்கள்.
நோயற்ற வாழ்க்கை, குறையற்ற செல்வம், தீர்க்காயுச நூறாண்டு வாழணும், செய்யும் தொழில் விருத்தியா இருக்கணும், நினைச்ச காரியம் நடக்கணும். சுந்தரேஸ்வரா மகாலிங்கத்துக்கு அரோகரா.
பூசுங்க சார், கொடுங்க. நான் பூசுங்க, எனக்கு பூசணும் இல்லை.
வேல் முருகனுக்கு அரோகரா.
இந்த மகாலிங்கத்துக்கு மகாலிங்கம்.
அரோகரா. அரோகரா.
ஹரஹர நம பார்வதி பதே, ஹரஹர மகாதேவா. தென்னாட்டுட சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. தில்லையில் கூந்தனே தென்பாண்டி நாட்டனே அல்லல் அறுத்து ஆனந்தமாக்கி திருவாதவூர் என்னும் திருவாசகமே நமச்சிவாயம் வாழ்கவே. ஓம் நமச்சிவாய வாழ்க, நாதந்தான் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காத தான் வாழ்க, கோகிலாண்ட குருமனிதன் தான் வாழ்க, ஆகமா நின்ற அன்னிப்பான் தான் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேகங்கெடுத்தானே வேந்தனடி வெல்க, பிறப்பருக்கு பிஞ்சகனை பொய்கழல் வெல்க, புறத்தார் என்னும் செயல்கள் கோள்களல் வெல்க, ஈசனடி போற்றி எந்த நடி போற்றி நேசனடி போற்றி நேயற்ற நின்ற நிமலனடி போற்றி, நாய பிறப்பருக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறையில் சிவன் சேவடியடி போற்றி, அவன் இவன் என் சிந்தையிலே நின்ற சிவபிரானமே போற்றி, முந்தை வினை ஓயா உரைக்கும் கண்கருணை கடலே போற்றி போற்றி.
நீலக்கடல் ஓரத்தில் அமர்ந்திருக்கும் செந்தூரில் வாழும் முருக பெருமாளே, மாயோன் மருகனே, ஈசனின் பாலகனே, சக்தியின் மகனே, ஒருகை முகம் தம்பியே, வள்ளியின் மணவாளனே, முருக பெருமாளே, வருவாய் வருவாய் வடிவேலா, வண்ணமயிலேறி வருவாய் வடிவேலா, வந்து அருள்வாய் வரம் தருவாய் வடிவேலா. அஞ்சு முகம் தோன்றி ஆறு முகமாகி ஆதி அருணாசலத்தில் அமர்ந்த முருக பெருமாளே, அருணகிரிநாதருக்கு சித்துவும் முத்தியும் கொடுத்த என் முருக பெருமாளே, ஏறு மயிலேறு விளையாடு முகம் ஒன்று, ஈசனிடம் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று, துண்டுருக வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று, சூரனை வதம் செய்ய வந்த முகம் ஒன்று, பள்ளியை மனமுடிக்க வந்து நின்ற முகம் ஒன்று, ஆறு முகமாகி ஆதி அருணாசலத்தில் அமர்ந்த முருக பெருமாளே, குருவாய் வருவாய் உனதாய் எனதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கனியாய் வெளியாய் குருவாய் அருள்வாய் குகனே குகனே குகனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அந்த பையனுடைய கர்ணாரு
பிரவீன்குமார் மகன்.
பிறவின் குடும்பத்தார் எல்லோரும் சேர்ந்து ஒன்பது அடியார்களுக்கு கொடுக்கும் அன்னதானம், சுரணதானம், வஸ்திரதானம், பூதானம், புண்ணிய தானம் கொடுக்க கண்டேன். இவர்கள் குடும்பம் ஆள்போல் தழுத்து, அருகோல் வேரோடி, மூங்கில் போல் தழுத்து, சுந்தர மகாலிங்க மலை வளர்ந்து வர ஒரு குடும்பம் மென்மேலும் வளர்ந்தே இருக்க வேண்டும். சுந்தர மகாலிங்கத்துக்கு திருச்சிற்றம்பலம்.
அரோகரா.
அவ்வளவுதானே? மூணு அடியார் வந்திருக்கிறார்.
ஐயா மகாலிங்கம்.
அரகரா சி அரகரா சிவனே என்று ஆயிரம் தவம் இருந்து சத்திய.
அதான்.